ஜெய் ஸ்ரீமன்னாராயணா. விஸ்யாபவத்பக்த ஜனார்த்திகர்த்துகு பிரதுஷ்டமன்யே சவிதாரிதூர்ணம் தம்பேவதாரத்தமனன்னலப்யம் லக்ஷ்மீ நரசிம்மம் சரணம் பிரபத்யே. ஆனி மாத அதாவது மிதுன மாத ராசி பலன்கள் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை. கிரக நிலைகள் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று சூரியன் மிதுன ராசிக்கு பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று இரவு எட்டு பதினாறு மணிக்கு பெயர்ச்சியாகிறார். கிரக நிலைகள்: சந்திரன் புதன் ரிஷபராசியில், சூரியன் செவ்வாய் மிதுனத்தில், குரு சுக்கிரன் கடகத்தில், ராகு கன்னியாவில், சனி வக்ரமாக துலாத்தில், கேது மீனத்தில். கிரக மாறுதல்கள்: இருபத்தெட்டு ஆறு பதினைந்து அன்று மிதுனத்துக்கு புதன் மாறுகிறார். இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று சுக்கிரன் சிம்மத்துக்கு மாறுகிறார். ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று குரு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று புதன் கடகத்துக்கு மாறுகிறார். இனி ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் மூணாம் இடத்தில் சூரியனோடு சேர்ந்து அநேக நன்மைகளை செய்வதாக அமைகிறார். அநேகமாய் புதன் சனியை தவிர அனைத்து கிரகங்களும் நல்லதை வாரி வழங்குகிறது என சொல்லலாம். புதன் கூட ஜூலை பதினைந்துக்கு பிறகு கடகத்துக்கு மாறி நன்மை செய்கிறார். சிலருக்கு புதிய வீடு வாங்குதல், கட்டுதல் போன்ற சுப நிகழ்வுகள், இல்லத்தில் மகிழ்ச்சி, பொருளாதாரத்தில் வளர்ச்சி என்று ஏற்படும். குரு ஜூலை ஐந்துக்கு பிறகு சிம்மத்துக்கு பெயர்வது சிறப்பானதொன்று. இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடக்கலாம். புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். ஆறில் இருக்கும் ராகுவால் வழக்குகளில் வெற்றி உண்டாகும் அல்லது தாக்கம் தணியும். தொழில் வியாபாரத்தில் உயர்வு உண்டாகும். ஜூன் இருபத்தெட்டாம் தேதி பிறகு அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. தொல்லை வரலாம். மொத்தத்தில் அனைத்து பிரிவினருக்கும் நன்மை தருவதாக இந்த மாதம் அமைகிறது. சந்திராஷ்டமம் ஜூன் இருபத்தொன்பது மற்றும் முப்பது தேதிகள். பரிகாரம் பரிகாரம் தேவையில்லை. ஆனால் இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு முக்கியம். முடிந்த அளவு அன்னதானம் செய்யுங்கள். நன்றாக இருக்கும் மாதம். அதனால் மற்றவருக்கு நல்லது செய்யுங்கள். ரிஷபராசி.
ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு பதினொன்னில் இருக்கும் கேதுவும் ராசிநாதன் சுக்கிரனும் ஓரளவுக்கு நன்மை செய்கிறார். அதனால் ஓரளவுக்கு இந்த மாதம் சுமாராக ஓடும். சூரியன், புதன், குரு, சனி, செவ்வாய், ராகு என அனைத்து கிரகங்களும் பலன் தரவில்லை எனும் சொல்லலாம். ஆனால் குருவுடைய பார்வை பலத்தால் மாதத்தை ஓரளவுக்கு ஓட்டி விடுவீர்கள். குரு பார்வையால் எடுத்த காரியம் சிறப்பாக முடிந்தாலும் சூரியனால் பொருள் விரயம் ஏற்படும். செவ்வாயும் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் பொருள் களவு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். மனக்கவலைகள் ஜூன் இருபத்தெட்டுக்கு பிறகு மறையும். மாத பிற்பகுதி ஓரளவுக்கு கவனமாய் இருக்க வேண்டியது. அனைத்து தரப்பினருக்கும் ஓரளவுக்கு நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு மகிழ்ச்சி அதிகம் ஏற்படும்படி முயற்சி எடுத்து படிக்க வேண்டும். பெண்கள் மிகுந்த நன்மையை பெறுவர். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். சுமாரான மாதம் இது. சந்திராஷ்டமம் ஜூலை ஒன்று இரண்டு தேதிகள். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். குல வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அவசியம். முடிந்த அளவு தானம் செய்யுங்கள். அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வாருங்கள். மிதுன ராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி ஜூலை ஐந்துக்கு பிறகு சிம்மத்துக்கு செல்வது அவ்வளவு சிறப்பானதல்ல. எதிர்பார்த்த பலனை அவர் தரமாட்டார். ஆனால் சுக்கிரன், சனி மற்றும் ராசியாதிபதி புதன் முயற்சியில் வெற்றியை தருவார். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஜூன் இருபத்தெட்டுக்கு பிறகு இல்லத்தில் சில பிரச்சனைகள், உறவினரால் விரயம் என்று ஏற்படலாம். சூரியனால் அலைச்சல், சோர்வு ஏற்படலாம். தொழில் வியாபாரிகளுக்கு ஏற்றம் இருக்கும். தொழில் விருத்தியாகும். நிர்வாக செலவும் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு உழைக்கும் அளவு கூடும். மாத பிற்பகுதியில் புதன் சாதகமற்று இருக்கிறார். இதனால் சிலருக்கு இடமாற்றம், அசூசைகள், தொந்தரவுகள் ஏற்படலாம். ஜூலை மாதம் சாதகமாய் இருக்கும். கலைஞர்கள் அரசின் விருதை பெறலாம். பெண்கள், விவசாயிகள், அரசியல்வாதிகள் என அனைவருக்கும் நல்ல சூழல் ஜூலை மாதத்தில் தோன்றும். மொத்தத்தில் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லப்படும் மாதம். சந்திராஷ்டமம் ஜூலை மூன்று, நான்கு, ஐந்து தேதிகள். அயக்ரீவரை வணங்குங்கள். அருகில் உள்ள பெருமாள் கோவில் அயக்ரீவர் சன்னதி இருந்தால் சென்று வணங்கி வாருங்கள். தான தர்மங்களை செல்லுங்கள் செய்யுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்றவற்றை சொல்லுங்கள். கடகராசி. கடகராசி அன்பர்களே, குரு பகவான் ஜூலை ஐந்து முதல் உங்கள் வாக்குஸ்தானத்துக்கு செல்லுகிறார். இதனால் சிறப்பான நிலை உண்டாகும். ராசியில் இருக்கும் சுக்கிரனும் ஜூலை ரெண்டு முதல் சிம்மத்துக்கு பெயர்வது நல்ல நிலையை உண்டாக்கும். வாழ்வில் ஏற்பட்ட அனைத்து துன்பமும் நீங்கி மகிழ்ச்சி பெருகும்.
ராகுவும் மூணில் சாதகமான நிலையில் பெண்களால் அதிக நன்மை உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். சீரான வளர்ச்சி இருக்கும். யாருடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். மாத பிற்பகுதியில் உத்தியோகஸ்தரில் சிலருக்கு பிடிக்காத இடமாற்றம் உண்டாகும். ஆனாலும் பிற்காலத்தில் அது அதிக நன்மையை செய்யும். மாணவர்கள் ஆசிரியர் சொல்படி நடப்பது நல்லது. அனைத்து பிரிவினருக்கும் அதிக நன்மை உண்டாகும். இந்த மாதம் பல கிரகங்கள் சாதகமாயிருப்பதால் மனதில் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளும் நேரம் இது எனலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியமும் ஏற்படும். சந்திராஷ்டமம் ஜூலை ஆறு மற்றும் ஏழு. பெருமாளை வணங்குங்கள். அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று அமர்ந்து அவன் நாமத்தை இடவிடாமல் உச்சரியுங்கள். நெய் தீபம் ஏற்றுங்கள். பகவத்கீதை படிப்பது நல்லது. நவகிரகத்தில் செவ்வாய்க்கு அர்ச்சனை செய்வது நல்லது. சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசியாதிபதியும் செவ்வாயும் லாபத்திலிருந்து பலவிதமான சந்தோஷங்களை தருகிறார். குரு உங்கள் ராசிக்கு சஞ்சரிக்க வருகிறார். உங்கள் ராசியில் சஞ்சரித்தாலும் பார்வையால் மிகுந்த நற்பலன்களை செய்கிறார். பொருளாதாரம் செழிக்கும், பணவரவு அதிகரிக்கும். புதனும் மாத முற்பகுதி வரை நன்மை செய்கிறார். அதே புதன் விரயத்துக்கு போய் செலவுகளை உண்டு பண்ணுவார். அரசாங்கத்தின் பெரிய மனிதர்களின் ஆதரவை எதிர்பார்த்திருப்போருக்கு அது கிட்டும். சனி மூணில் இருந்து அளப்பரிய நன்மை செய்கிறார். அர்த்தாஷ்டம சனியில் வக்ரம் உங்களை நிம்மதி பெருமூச்சட வைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருந்தாலும் மறைமுக எதிரிகளிடம் எச்சரிக்கை தேவை. அனைத்து பிரிவினருக்கும் நல்ல சூழல் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மொத்தத்தில் மகிழ்ச்சி தரும் மாதமாக இது அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. சந்திராஷ்டமம் ஜூலை எட்டு ஒன்பது தேதிகள். தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து கொள்ளவும், தீபம் ஏற்றவும், சிவநாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கவும். பச்சை செந்தூரம் நிறங்களில் உடை, மோதிரம், மாலை, நகை அணிந்து கொள்ளலாம். அன்னதானம் செய்யவும். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கன்னியாராசி. கன்னியாராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் நன்மை செய்கின்றன. மூணில் சனி நல்லது செய்து கொண்டிருந்தார். அவர் இரண்டில் வக்ரம் அடைந்து தொடர்ந்து நல்லது செய்கிறார். சூரியனும் நன்மை தரும் ஸ்தானத்தில் இருக்கிறார். குரு பகவான் விரயத்துக்கு வந்தாலும் சுப விரயத்தை கொடுத்து பார்வையால் அனுகூலம் செய்கிறார். எந்த ஒரு புதிய முயற்சியிலும் வெற்றி, சமூக மதிப்பு இவை உண்டாகும். குடும்பத்தில் பொன் பொருள் சேரும் நேரம் இது. தொழில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். குறைந்த முதலீட்டில் புதிய தொழில்களை தொடங்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு உயரதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். வேலை தேடுவோருக்கு வேலை கிடைக்கும். அனைத்து பிரிவினருக்கும் ஓரளவு நன்மை உண்டாகும் மாதம் இது. குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். கணவன் மனைவிக்குள் பரஸ்பரம் அன்பு இருக்கும். விருந்து விழா என்று செல்வீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு நன்மை தரும் மாதமாக அமைகிறது.
சந்திராஷ்டமம் ஜூலை பத்து மற்றும் பதினொன்று தேதிகள். பிள்ளையாரை வழிபடுங்கள். கணேச துதி, கணேச மங்களம் போன்றவற்றை சொல்லுங்கள். விளக்கேற்றுங்கள். ஊனமுற்றோருக்கு உதவுங்கள். இது நன்மை தரும் மாதமாகும். துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, குரு உங்கள் ராசிக்கு பதினொன்னுக்கு வருவது சிறப்பான ஒன்று. மேலும் கேதுவால் அதிக நன்மை உண்டாகும். பொருளாதாரம் முயற்சியில் வெற்றி என்று இருக்கும். பணப்புழக்கம் தாராளம். கணவன் மனைவி இடையே பரஸ்பரம் அன்பு இருக்கும். ஜூலை ஐந்துக்கு பிறகு தடைகள் அனைத்தும் நீங்கும். புதிய வளர்ச்சியை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் அதிகம் உழைக்க வேண்டியிருக்கும். பெண்களுக்கு இது நல்ல மாதம். மகிழ்ச்சி அதிகம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் அதிக லாபம் காணலாம். கலைஞர்கள் பாராட்டுகளையும் விருதுகளையும் பெறுவார்கள். விவசாயிகள் புதிய சொத்துக்களை வாங்கலாம். மாணவர்களுக்கு புதன் சாதகம் இல்லை. அதனால் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதம் நன்மை தரும் மாதமாகும். சந்திராஷ்டமம் ஜூன் பதினாறு, ஜூலை பனிரெண்டு மற்றும் பதிமூன்று தேதிகள். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ராமநாமத்தை சொல்லுங்கள். காயத்ரி ஜபம் செய்யுங்கள். பட்சிகளுக்கு உணவிடுங்கள். ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைந்துவிடும் மாதமாகும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, சூரியன் செவ்வாய் சாதகமற்ற நிலையில் இருக்கிறது. புதன், சுக்கிரன் மற்றும் ராகு ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லலாம். குரு பெயர்ச்சி சாதகம் குறைவு, பார்வையால் பலம் அதிகமாகிறது. இப்படிப்பட்ட நிலையில் ஓரளவு குடும்பத்தில் குதூகலம், உழைப்புக்கு கிடைக்கும் வெற்றி. குருவின் அஞ்சாம் பார்வையால் எந்த தடைகளையும் தகர்த்தெறியலாம். முன்னேற்றம் உண்டு. பெண்களால் உறுதுணை கிடைக்கும். பெண்கள் உறுதுணையாக இருப்பார். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள், தொழில் வியாபாரிகள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். பலன் சுமார்தான். அரசாங்க தொடர்புகள் சாதகமற்ற நிலையில் இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளுடன் பகை ஏற்படலாம், கவனம் தேவை. வியாபாரிகள் அதிக எதிரியுடன் போராட நேரிடும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்தினால் மட்டுமே முன்னேற்றம் என்பது இருக்கும். அரசியல்வாதிகள், பெண்கள், விவசாயிகள், கலைஞர்கள் என்று அனைத்து பிரிவினருக்கும் ஓரளவுக்கே நன்மை உண்டாகும். எதிலும் பொறுமை தேவை. புதிய சொத்து சொத்துக்கள் வாங்குவதில் நிதானம் தேவை. குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மொத்தத்தில் மிகச் சுமாரான மாதம். சந்திராஷ்டமம் ஜூன் பதினேழு மற்றும் பதினா பதினெட்டு மற்றும் ஜூலை பதினான்கு, பதினைந்து. ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது நல்லது. வாரம் ஒரு முறையாவது செய்ய வேண்டும். அஷ்டலட்சுமியை வணங்க வேண்டும். பெருமாள் காயத்ரி சேவையை வணங்க வேண்டும். முடிந்தவரை அன்னம் வஸ்திரம் தானம் செய்யுங்கள்.
தனுர் ராசி. தனுர் ராசி அன்பர்களே, மனதில் உற்சாகம் தரும் மாதம் இது எனலாம். குரு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகி சிறப்பை செய்கிறார். பார்வையால் லக்னம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்த்து நன்மை செய்கிறார். குடும்பத்தில் இருந்து வந்த பின்னடைவு விலகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். தடைபட்டு வந்த திருமணம் கைகூடும். புதன் சுக்கிரன் இருவருமே மாதம் முழுவதும் நன்மை தருகின்ற நிலையில் உங்களுக்கு தேவையான வசதிகள் வாய்ப்புகள் வந்து சேரும். இதுவரை இருந்து வந்த சிரமங்கள், எதிரிகளின் தொல்லைகள் அனைத்தும் அகலும். விருந்து கேளிக்கைகள் என்று கொண்டாட்டமாக இருக்கும். அனைத்து பிரிவினரும் மாணவர் தவிர நன்மை அதிகம் கிடைக்கும் மாதமாகும் இது. புதன் சாதகமற்று இருப்பதால் மாணவர்களுக்கு படிப்பில் கவனக்குறைவு ஏற்படும். ஊழியர்களுக்கு உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். பெண்கள் மிக மகிழ்ச்சியாக இருப்பார். நினைத்தது நடக்கும். மொத்தத்தில் சிறப்பான மாதம் இது. ஜூன் பத்தொன்பது, இருபது மற்றும் ஜூலை பதினாறு தேதிகள் சந்திராஷ்டம தினங்களாகும். பெருமாள் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றுங்கள். மஞ்சள் நிற வஸ்துக்களை, மஞ்சள் நிற பொருட்களை தானம் செய்யுங்கள். சந்தோஷமாய் இருப்பதால் முடிந்த அளவு தான தர்மங்களை செய்யுங்கள். மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதி சாதகமாகவும் மற்றும் கேது சூரியன் செவ்வாய் நன்மை அளிப்பதாகவும் இருக்கிறதால் வாழ்க்கை நன்றாக ஓடும். அதே நேரம் குரு அஷ்டமத்தில் வருவது நல்லதல்ல. இருந்தாலும் அவரின் ஏழாம் பார்வை வாக்குஸ்தானத்தில் படுவதால் ஓரளவுக்கு நன்மை. இதனால் வாழ்வில் தடைகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். ஜூலை இரண்டு முதல் சுக்கிரன் அதிக சந்தோஷத்தை தருகிறார். புதனும் ஓரளவுக்கு நன்மை தருவதாக அமைகிறது. இதனால் செய்தொழில் வியாபாரம் சீரான பலனை தரும். உத்தியோகஸ்தர்கள் மதிப்பை பெறுவார்கள். கலைஞர்கள் பெண்களால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகி நன்மை அடைவர். விவசாயிகள் சிறப்பான மகசூலை காணலாம். அரசியல்வாதிகளுக்கும் சீரான நிலை இருக்கும். பெண்கள் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்துவார்கள். மொத்தத்தில் துன்பங்கள் குறைந்து நன்மை ஏற்படும் மாதம். சிலருக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாகும். சந்திராஷ்டமம் ஜூன் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதிகள். பரிகாரம்: ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். வடைமாலை சாத்துங்கள். ராகு காலத்தில் பைரவரை பைரவர் வழிபாடும் நல்லது. தர்மம் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதம் இது. கும்பராசி. பரந்த மனப்பான்மை கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு ஏழில் பிரவேசிப்பது மிகுந்த சிறப்பை தரும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். மாத முற்பகுதியில் புதனும் பிற்பகுதியில் சுக்கிரனும் பணப்புழக்கத்தை அதிகரிப்பர். புதிய முயற்சிகளில் வெற்றியை தருவர். குடும்பத்தில் வசதி பெருகும். சமூகத்தில் நல்ல பெயர் உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு வெளியூர் பயணங்களினால் நன்மை உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு உத்தியோகம் சரியாக செல்லும்.
கலைஞர்களுக்கு முயற்சியில் தடையும் சோர்வும் ஏற்படும். அரசியல்வாதிகள், பெண்கள், மாணவர்கள் ஆகியோருக்கு நன்மை தரும் மாதமாய் இது அமைகிறது. விவசாயிகளுக்கு பயிர் பழ வகைகளால் நல்ல விளைச்சல் உண்டாகி மகிழ்ச்சியை தரும். இந்த மாதம் பரவாயில்லை என்பது போல் அனைவருக்கும் இருக்கும். தெய்வ வழிபாடு மிகுந்த நன்மையை செய்யும். சந்திராஷ்டமம் ஜூன் பதினாறு மற்றும் ஜூலை பன்னிரெண்டு பதிமூணு தேதிகள். பரிகாரம்: ஓம் நமச்சிவாய என்று உச்சரித்துக் கொள்ளுங்கள். சிவன் கோயிலுக்கு செல்லுங்கள். முதிய பெண்களுக்கு உதவி செய்யுங்கள். வயதானவர்களுக்கு சிரமம் குறையும் வகையில் உங்கள் உதவி இருந்தால் நல்லது. மொத்தத்தில் தான தர்மங்களை செய்து நன்றாக இருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை, நல்ல மாதம் என்பது போல் இருக்கும். மீனராசி. மீனராசி அன்பர்களே, மாத முற்பகுதியில் சுக்கிரனும் பிற்பகுதியில் புதனும் நன்மை தருகின்றனர். குரு சாதகமற்ற நிலையில் பயிற்சியாகிறார். ஆறாம் இடம் அவ்வளவு நல்ல பலனை தராதேனினும் அவரது ஒன்பதாம் பார்வை நன்மையை தரும். கொஞ்சம் சிரமப்பட்டுதான் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பணப்புழக்கம், சமூக அந்தஸ்து எல்லாம் நன்றாகத்தான் இருக்கும். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். நண்பர்களாலும் நன்மை உண்டாகும். ஜூன் இருபத்தி எட்டு வரை தொழிலில் எதிரிகள் தொல்லை இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு சுமாராகத்தான் இருக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்க வழி பிறக்கும். அரசியல்வாதிகளுக்கு சுமாரான நிலை. பெண்கள் குடும்பத்தினரின் ஆதரவை பெறுவர். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான நிலை உண்டாகும். மாணவர்கள் ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பார்கள். விவசாயிகளுக்கு மகசூல் நன்றாக இருக்கும். மொத்தத்தில் அனைவருக்கும் ஓரளவுக்கு நன்மை தரும் மாதமாக இது இருக்கும். சிரமம் குறையும். அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். சந்திராஷ்டமம் ஜூன் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு தேதிகள். பரிகாரம்: தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றுங்கள். வீட்டில் மாலை வேளையில் விளக்கேற்றி வையுங்கள். முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்கள். ஏழை சிறுவர்களுக்கு படிக்க உதவி செய்யுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவு நன்மை தரும் மாதமாக இது அமைகிறது. இனிய மெய்யன்பர்களே, மேற்படியான பலன்கள் பொதுவானவை. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் காட்டி முழு பலனையும் அறிந்து கொள்வதே சிறந்த வழியாகும். சர்வே ஜனா சுகினோ பவந்து. அன்புடன் லக்ஷ்மி நரசிம்மன்.